தனுஷ் இயக்கி நடித்திருக்கும் இட்லி கடை படம் வரும் அக்டோபர் 1ஆம் தேதி வெளியாக இருக்கும் நிலையில் நேற்று அப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இந்த விழாவில் படத்தில் நடித்துள்ள நடிகர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். நடிகர் தனுஷ், அருண் விஜய், சத்யராஜ், பார்த்திபன், நித்யா மேனன், ராஜ்கிரண், ஷாலினி பாண்டே உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இட்லி கடை படம் குறித்த தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். அப்போது விழாவில் பேசிய நடிகர் அருண் விஜய், தனுஷ் ஒரு நடிகராக மட்டுமல்ல, ஒரு இயக்குநராகவும் இந்த துறையில் நீண்ட காலம் நிலைத்திருப்பார். அவரது இயக்கத்தில் நடித்தது எனக்கு பெருமையாக உள்ளது என்று பேசியுள்ளார். அதனைத் தொடர்ந்து பேசிய சத்யராஜ், இயக்குனர் தனுஷை பார்த்து மிரண்டு போனோம் என்று பாராட்டினார். பார்த்திபன் பேசுகையில், தனுஷ் உங்க நம்பர் கொடுப்பீங்களா என்று கேட்க அதற்கு தனுஷ் சாரி சார் தரமாட்டேன் என்று நகைச்சுவையாக கூறி விழா அரங்கத்தையே சிரிக்க வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பேசிய தனுஷ், ராஜ்கிரண் சார் தான் எங்க அப்பாவுக்கு முதல் பட ஹீரோ, எனக்கும் நீங்க தான் சார். இந்த படத்தில் நீங்க இருப்பது எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம், எங்கள் குடும்பம் நன்றி மறக்காத குடும்பம் என்றார். அதன் பிறகு சத்யராஜ் குறித்து பேசியவர், உங்களுடன் நடிக்க வேண்டும் என்பது நீண்ட நாள் ஆசை என குறிப்பிட்டார். நீங்கள் சீனியர் நடிகராக இருப்பதால் ஒரு டைரக்டராக சின்ன சின்ன விஷயங்கள் சொல்ல தயக்கமாக இருந்தது என்றார். அதனைத் தொடர்ந்து அருண் விஜய் குறித்து பேசியவர், ரொம்ப சீக்கிரமா இந்த படம் பண்ண ஒத்துக்கிட்டாரு. இந்த படத்தில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்க. உங்களை இந்த படத்துல நல்லா மண்ணிலும் தூசிலும் புரட்டி எடுத்திருக்கோம். ஆனாலும் கொஞ்சமும் மனசு நோகாம நடிச்சு கொடுத்திருக்கீங்க. ஒரு சண்டை காட்சியில தவறுதலாக என் கை அவர் வாயில் பட்டு ரத்தமே வந்து விட்டது. வேறு யாராக இருந்தாலும் குறைந்தது 2 மணி நேரம் ஷூட்டிங் நின்றிருக்கும். ஆனால் அவர் உடனே ஒரு ஐஸ் கட்டியை எடுத்து வைத்துவிட்டு அடுத்த ஷாட் போகலாம் என வந்துவிட்டார் என்றார். தொடர்ந்து நடிகைகள் ஷாலினி பாண்டே, நித்யா மேனன், தயாரிப்பாளர் மற்ற நடிகர்கள் குறித்து பேசிய தனுஷ் ஜி.வி. பிரகாஷ் குறித்து பேசினார். அப்போது ஜிவி மாதிரி ஒரு நல்ல நண்பன் கிடைத்தது உண்மையான பிளெஸிங்ஸ் என்றார். இந்த படத்துடைய கதையை கேட்டுட்டு நான் ரீல்ஸ் அடிப்படையில் இந்த படத்துக்கு பாட்டு பண்ண மாட்டேன், நின்னு பேசுற மெலடிஸ் தான் பண்ணுவேன் என்று உறுதியா இருந்தார் என ஜிவி குறித்து பெருமையாக கூறினார் தனுஷ். அதனைத் தொடர்ந்து பேசியவர், நான் சிறு வயதாக இருக்கும் போது எங்கள் ஊரில் ஒரு இட்லி கடை இருக்கும். தினமும் அந்த கடையில் எப்படியாவது இட்லி சாப்பிட வேண்டும் என்று ஆசையாக இருக்கும். ஆனால் கையில் காசு இருக்காது. அதனால் நானும் என் அக்காவும் தினமும் காலையில் 4 மணிக்கு எழுந்து வயலில் இறங்கி பூ பறிப்போம். எவ்வளவு பூக்கள் பறித்து கொடுக்கிறோமோ அவ்வளவு காசு கிடைக்கும். தொடர்ந்து 2.5 மணி நேரம் விடாமல் பறிக்க வேண்டும். அப்படி செய்தால் ஆளுக்கு 2 ரூபாய் கிடைக்கும். அதை எடுத்து கொண்டு சென்று 2 ரூபாய் கொடுத்து 4 இட்லி வாங்கி சாப்பிடுவோம். அப்படி உழைத்து சாப்பிடும்போது வரும் சுவையும் நிம்மதியும் சந்தோஷமும் பெரிய ரெஸ்டாரண்ட்டுகளில் கூட எனக்கு கிடைக்கவில்லை. இந்த இட்லி கடையை வைத்து நாம் ஏன் ஒரு படம் எடுக்கக்கூடாது என்று தோன்றியது. வெறும் இட்லி கடை மட்டுமன்றி அந்த கிராமத்தில் என் மனதை பாதித்த ஒரு சில உண்மையான கதாபாத்திரங்களையும், அதன் பிறகு நாங்கள் சென்னை வந்த பிறகு என் மனதை பாதித்த சில உண்மை கதாபாத்திரங்களையும் வைத்து எழுதப்பட்ட கதை இந்த இட்லி கடை. என்னுடைய சிறு வயதில் ரொம்ப முக்கியமான கேரக்டர் இந்த இட்லி கடை என்று பேசினார். இந்நிலையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் பேசுகையில், தனுஷின் வடசென்னை படத்தின் 2ஆம் பாகத்தை நான் தயாரிக்க உள்ளதாகவும் படத்தின் வேலைகள் விரைவில் தொடங்கும் என்றும் பேசினார். இது தனுஷ் ரசிகர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.